அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai new promo. Karthika வந்து எப்படியாச்சும் நம்ம மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும், என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கோவிலுக்குமே வந்துடுவாங்க. சேரனுமே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வராங்க. என்ன மணிலா எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தா? அண்ணன் இன்னைக்கு உங்களுக்கும் கார்த்திகாவுக்கும் இது கோவிலில் கல்யாணம்ன்றாங்க. என்னம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தன்றாங்க. அண்ணன் உங்களையே நேசிக்கிற ஒரு பொண்ணு, உங்களுடைய மனசுலயும் கார்த்திகா இருக்குன்னு தெரியும். அம்மா நான் காதலிக்கல, நல்ல பொண்ணுன்னு தான் சொன்னேன். ஆனால் அதுக்கு பேர் தானே காதல். இங்கே பாருங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், நான் சொல்றதை கேளுங்கன்றாங்க. ஏமா அந்த பொண்ணு என்னை கல்யாணம் பண்ணிச்சுன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்க விட மாட்டாங்கம்மா, தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம்மா, இந்த பிரச்சனை இப்படியே சரி செஞ்சிடலான்றாங்க. அண்ணன் கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடந்தே ஆகணுன்றாங்க. அதுக்கு சோழனுமே ஹெல்ப் பண்றாங்க. ஆனால் நிலா சொல்ற மாதிரி பண்ணிக்கோங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலான்றாங்க. இல்லைம்மா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், ஏன்னா நம்மளால ஒரு பிரச்சனை வரக்கூடாதுமா, ஏன்னா ஏற்கனவே வந்து கார்த்திகாவுடைய அம்மா ரொம்பவே வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க, இதுல இது வேற நடந்துச்சுன்னா அப்புறம் தேவையில்லாத அசிங்கமா போயிடுமா, அதனாலதான் சொல்றேன்றாங்க. ஆனா நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன் இல்லைன்னா அப்புறம் ஏன் நீங்க ஃபீல் பண்றீங்க, அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நிலா சமாதானப்படுத்துறாங்க. சேரனுடைய முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.